பொருட்களையும் பண்ணுறாங்க. காரணம் அவங்களோட Goodwill. சாம்சங் அந்த பேரை கேட்டாலே உங்களுக்கு வந்து அந்த அந்த பிராண்டோட ஒரு நற்பெயரும் குட்வில்லும் அந்த ஓனரோட நல்ல அவர் கொண்டு போகிற விதங்களும் அவர் வந்து அந்த ப்ராடக்டை வந்து லைவாக இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்க விஷயங்களும் மட்டும்தான் அவங்க மனசில் இருக்கும். அப்போ தான் நீங்கள் அந்த பொருளை வாங்குவீங்க. அதனால் ஒவ்வொரு ஓனரும் ஒவ்வொரு சர்வீஸ் ப்ரொ ப்ரொவைடரும் ஒவ்வொரு மேனுஃபேக்சரரும் குட்வில்லை மெயின்டைன் பண்ணி ஆகணும். மக்கள் வந்து எனக்கு வந்து தரம் குறைவான பொருளை கொடுங்க, எனக்கு ஒரு மாதம் தான் யூஸ் பண்ண போகிறேன், ரெண்டு மாதம் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு அவங்க வந்து கேட்டாலும் உங்கள் கம்பெனி காலம் கடந்து நிற்கணும். நீங்கள் வந்து காலம் கடந்து வியாபாரம் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து முனைப்பு காட்டணும். நீங்கள் அடுத்த லெவல் உங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து உங்கள் பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போகணுன்னா நீங்கள் குட்வில்லை மெயின்டைன் பண்ணுறது உங்களோட கடமை.